அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது திருச்சி மாவட்டம் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவில் பஞ்சஸ்தலங்களில் ஒரு ஸ்தலமாகும். இந்த கோவில் சிறப்புகள் மற்றும் வரலாறுகளை தற்போது நாம் பார்க்கலாம். சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து பஸ் வசதி இந்த கோவிலிற்கு செல்வதற்கு உண்டு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், அருணகிரிநாதர், தாயுமானவர், ஐயடிகள், காடவர்கோன் ஆகியோர்களால் தேவாரம் பாடல் பெற்ற கோவிலாகும். புராண காலத்தில் திரு ஆனைக்காவல் என்ற பெயரில் இருந்த இந்த கோவில் தற்போது திருவானைக்காவல் என்று மாறியுள்ளது. இங்கு தாயார் உலகாண்ட நாயகியாக அருள் பாலிக்கின்றார். ஸ்தல விருட்சமாக வெண்ணாவல் மரம் உள்ளது. கோவிலில் தீர்த்தங்கள் என்று நவதீர்த்தம், இந்திர தீர்த்தம், சந்திர தீர்த்தம், காவிரி தீர்த்தம் ஆகியவை உள்ளது. இந்த கோவிலில் 5 பிரகாரங்கள் இருக்கின்றது. இந்த பகுதி ஒரு காலத்தில் நாவல் மரங்களால் நிறைந்து காணப்பட்டது. அப்போது தாயார் உலகாண்ட நாயகி அம்மா அவர்கள் வெண்ணாவல் மரத்தடியில் காவிரி நீரினால் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி சிவனை வழிபட்டு சிவனின் அருளை பெற விரும்பினார். அவர் ஒரு சிவலிங்கத்தை காவிரி நீரினால் பிரதிஷ்டையும் செய்தார். அந்த சிவலிங்கத்தை சம்பு என்ற முனிவர் தவம் செய்து வழிபட்டு சிவபெருமானின் அருளை பெற்றார். ஆகையால் அவரின் பெயராலே ஜம்புகேஸ்வரர் என்று அவருக்கு பெயரும் வந்தது. சிவலோகத்தில் இருந்த இரண்டு சிவகணங்கள் சாபம் காரணமாக பூமியில் யானையாகவும் சிலந்தியாகவும் பிறந்தார்கள். சாபம் பெற்று பூமியில் யானை சிலந்தியாக பிறந்த இருவரும் சிவலிங்கத்தின் மீது கொண்ட அன்பின் காரணமாக ஜம்புகேஸ்வரருக்கு யானை காவிரியில் நீர் எடுத்து வந்து தினமும் அபிஷேகம் செய்து மலர் வைத்து வணங்கி வழிபட்டு வந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த சிலந்தி வெட்ட வெளியில் கூரை இல்லாத சிவலிங்கத்திற்கு சிலந்தி நூல் கொண்டு கூரை அமைக்க எண்ணி சிலந்தி வலை பின்னியது. ஒவ்வொரு முறையும் யானை சிவனை வணங்கும் போதும் அந்த வலையை பிய்த்துவிடும். சிலந்தியும் விடாமல் தொடர்ந்து வலை பின்னிக் கொண்டே வந்தது. ஒரு கட்டத்தில் யானை தொடர்ந்து அந்த வலையை பிய்த்து கொண்டே இருப்பதால் பொறுமை இழந்த சிலந்தி யானையை தண்டிக்க எண்ணியது. யானையின் தும்பிக்கைக்குள் சிலந்தி புகுந்து கொண்டு யானையை கடித்தது. சிலந்தியை தும்பிக்கையிலிருந்து வெளியேற்ற தன் தும்பிக்கையை யானை ஓங்கி தரையில் அடித்தது. அதில் காயம் அடைந்த யானையும் சிலந்தியும் அங்கேயே உயிரிழந்தது. யானை சாப விமோசனம் பெற்று பூதகணங்களுக்கு தலைவனாக கைலாய பதவி அடைந்து சிவலோகத்திற்கு சென்றது. சிவனுக்கு கூடாரம் அமைக்க ஆசைப்பட்ட சிலந்தி மீண்டும் சோழ மன்னராக பிறந்தது. அந்த சோழ மன்னரின் பெயர் கோச்செங்கட் சோழன். இவர் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார்.
இவருக்கு முன்ஜென்ம ஞாபகம் வந்ததால் மீண்டும் சிவனுக்கு கூடாரம் அமைக்க விரும்பினார். ஆனால் இந்த முறை சிலந்தி வலையினால் இல்லாமல் கோபுரம் கொண்ட பிரம்மாண்ட கோவிலை கட்ட விரும்பினார். இருந்தாலும் இவர் யானையின் மீது கொண்ட பயத்தின் காரணமாக யானைகள் வர முடியாத வகையில் கருவறையை சிறிதாக 2 முதல் 3 அடி அளவு மட்டுமே இருக்கும் வகையில் இந்த கோவிலை கட்டினார். இது மட்டும் இல்லாமல் தனியாக இவர் 70 சிவாலயங்களும் கட்டியுள்ளார். இந்த கோவிலில் சோழர்கள், பாண்டியர்கள், முத்தரையர்கள், போசள பேரரசுகள், விஜயநகர பேரரசுகள், மதுரை நாயக்கர் ஆகியோர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்ட கோவில் ஆகும். நான் மீண்டும் உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.